ஒருத்தர் செய்யறாங்கனாக்கா அவங்க ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி செஞ்சாங்கன்னா அவங்க பொண்டாட்டி அமைதி பண்ணி அப்படி கிடையாது. நான் செய்ய ஆரம்பிச்சா டெய்லி என்ன வேலை வாங்க ஆரம்பிச்சிடுவேன்.
முடியலன்னா தான் இத்தனை நாளா நான் சொன்னா, இத்தனை நாளா நீங்க நான் நீங்களா செஞ்சிருந்தீங்க, நான் தானே செஞ்சிருந்தேன். என்னால முடியலங்க. நீங்க என்ன பண்ணீங்கன்னா போய் காப்பி போட்டு கிச்சன்ல போய் குடிங்க. இன்னைக்கு எதுவுமே செய்யற மாதிரியே இல்லை.
சரி, பால் இருக்கா வாங்கி வச்சுக்கிறியா இல்லையா?
எல்லாம் கிச்சன்ல பக்கம் போங்க. நீங்க கிச்சன் பக்கம் போனா தானே அங்க என்ன ஆகுது ஏதுக்குதுன்னு தெரியும். சக்கரை எங்குது, டீ தூள் எங்குது, பால் எங்குதுன்னு தெரியும். ஆ
எல்லாம் என் தலையேத்திரி. என்னைக்கு ஒன்று கட்ட ஆரம்பிச்சா ஏதாவது ஒன்று குறை சொல்லிக்கினே இருக்கிறேன் என்ன. ஆ ஆக்சுவலி அப்படி இப்படின்னு வந்து என்னை காப்பி போட வச்சிட்டல.
ஒரு நாள் தானே முடியல தானேங்க. இப்ப உங்களுக்கு முடியலன்னா நான் என்ன ஆச்சு ஏதாச்சுன்னா ஓடியாரல நானு. நான் இன்னும் தூங்குறாரு, இன்னும் ஆபீஸ்க்கு போகலையே, நான் தான் வந்து பாக்குறேன் நானு. ஒரு நாள் காபி போடுறதுக்கு இப்படி குதிக்கிறீங்களே.
இன்னும் என்னென்ன செய்ய சொல்ல போறாளோ தெரில, கடவுளுக்கு தான்
அப்பனே முருகா, செந்தூர்வாள் செல்வ குமரா, வேலெடுத்து வீசி காட்டியவனே, தமிழனின் தனி தேவா, இளமையே எழிலே அமுதமனும் தமிழ் மொழி அழியாதிருக்க இந்த சூனாப்பானாவின் வீரம் உலகமெல்லாம் பரவ அருள் புரிவாய் அப்பனே, அருள் புரிவாய்.
வெளிச்சம். வரேன், காப்பி போட்டு வரேன்.